வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மண்தக்காளி கீரை துவையல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்ன கீரை இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கீரை வந்து அம்மா வீட்டில் இருந்து கொடுத்தாங்க. அம்மா வீட்டில் வந்துட்டு இதை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளுக்கு மேலவே ஆகுது. நான் எடுத்துகிட்டு வந்து டைம் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இப்படி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அதை எடுத்து சரி க்ளீன் பண்ணி அதை துவையல் பண்ணிவிடுவோம், வேஸ்ட்டு பண்ணாமல். இந்த கீரைலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன் துவையல் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். கூட வரமிளகாய், நம்ம துவையல்னு சொன்னாவே வரமிளகா போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். ஜீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன், தக்காளி ஒரு 2 எடுத்து நல்லா சிறுவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வதக்கி எடுக்கணும் எண்ணெய் விட்டு. மண் தக்காளி கீரைன்னு கிடையாது, எல்லா கீரையிலையுமே பொரியல் செய்யலாம், மிச்சப்படி கூட்டு செய்யலாம், கடையலாம், நிறைய வகை செய்யலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துவையல் செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க சின்ன பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீரை கடையல் செஞ்சோம்னாவோ இல்லை பொரியல் செஞ்சோம்னாவோ சாப்பிட்றதுக்கு தயக்கப்படுவாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுக்கும்போது உடம்புக்கும் நல்லது, நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இந்த நம்ம ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டு கூட போடலாம். இது போட்டோம்னாலும் டேஸ்ட்டு வரும். ஆனால் அது போடாமல் தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இந்த ஜீரகத்தை வந்து இந்த காஞ்சிருக்க எண்ணெயில் வந்து போட்டு இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வரமிளகாயை போட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி துவையல் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு 4 போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்குங்க. துவையலே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு இதுவுமே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ரொம்பவும் வதங்கணும்னு கிடையாது, ஏன்னாக்கா நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நல்லா ஃப்ரை பண்ணணும் இல்லையா, அதனால் ஒரு அளவுக்கு வதங்கினா போதுமானது. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டு வதக்கினோம்னா சீக்கிரமாக வதங்குன்றதுனால நான் உப்பு முன்னாடியே போடுறேன். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னமும் நல்லா ட்ரையாக ஆகட்டும். ட்ரையாக ஆனதுக்கப்புறம் நம்ம கீரை போட்டுக்கலாம். இப்போ பார்க்கும்போதே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மண் தக்காளி கீரையை எடுத்து அதில் போட்டுக்கலாம். புளி வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் போடணும். கீரையும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புளியை போடணும். அதனால் இப்போ கீரையை மட்டும் போட்டுக்கலாம்.
கீரை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்லா வதங்கட்டும். பச்சை வாடை போகணும். பச்சை வாடை அப்படியே வந்ததுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் பச்சை வாடை போகிற அளவுக்கு இப்போவே நல்லா வதங்கிக்குவோம். இந்த மாதிரி துவையல் பண்ணும்போது எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு வருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் மூடி வச்சு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இந்த புளியை வந்து இப்போ நல்லா கீரை வதங்கினதுக்கப்புறம் இந்த புளியை வந்து ஈரப்படுத்தி நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த கீரையில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த புளி போட்டதுக்கப்புறம் சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படி வதக்கினா போதுமானது. புளி சூடாச்சுனா தான் நமக்கு வந்து அரைக்கும் போது அது நிற்காது, நல்லா மைஞ்சிடும். அதனால் வந்து புளியை சூடுபடுத்திக்கும். இந்த மாதிரி அதுக்கப்புறமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் போட்டு அரைச்சிருக்கேன். கல்லுலலாம் அரைச்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டு வருங்க. ஆனால் கல்லில் அரைக்க முடியல, டைம் இருக்கிறதில்ல. கல் இருக்குது, அரைக்க முடியறதில்ல. நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளிப்பு கொடுக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த துவையலை எடுத்து அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த லைட்டாக நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, தண்ணி ஊற்றாமல் லைட்டாக அந்த அரைச்ச மிக்சி ஜாடியில் மட்டும் லைட்டாக தண்ணி விட்டு அதை மட்டும் அலசி ஊற்றினா போதுமானது. அலசி ஊற்றி அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. மண்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. அது வந்து குளிர்ச்சி தன்மையுடையது. இந்த மாதிரி துவையல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சியும் லைட்டாக எடுத்துட்டு ஹீட்டாக இருக்கும். ரொம்பவும் உடம்பு சூடு கொடுக்காது, குளிர்ச்சியும் கொடுக்காது. துவையல் வந்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. துவையல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய மண்தக்காளி துவையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.